சற்றுமுன் கிடைச்ச மிக முக்கியமான ஒரு அதிர்ச்சி தகவல் தாங்க. ஸோ மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் ரத்த ஓட்டம் சீராக இல்லை. அதனால தான் திடீர் திடீர்னு மயக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால் இதய துடிப்பு கூட இப்போது அதிகமாக துடிக்கிறது இல்லை. இதய துடிப்பு இப்போ கம்மியாக இருக்குது. இது உயிருக்கே மிக மிக ஆபத்து அப்படின்னு மருத்துவர்கள் மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. யாருக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, திடீர்னு மூச்சு வாங்குது, மயக்கமாக இருக்குது அப்படின்னு டக்குன்னு யார்ட்டுமே சொல்லாமல் நேராக போய் சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதுவும் மு க ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஏன்னா அப்போலோ மருத்துவமனைக்கு போகிறாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா மட்டும்தான், உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்தால் மட்டும்தான் அங்கே போவாங்க. அப்படி தான் அவரும் போய் அனுமதிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அவன் குடும்பத்தினர்கள், அவருடைய மகன், மனைவின்னு சொல்லி எல்லாரும் போயிட்டு மருத்துவமனையில் அவரை பார்த்துருக்காங்க. அவர் நிலைமை அவருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. நேராக மருத்துவர்கிட்ட போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு என்னாச்சு, அவருக்கு என்ன டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய முழுவதுமாக பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவரது உடலில் ரத்தத்தில் நச்சுத்தன்மை கொண்ட பொருள் கலந்துருக்கு. அதனால தான் அவருக்கு அந்த பாதிப்பு. அந்த நச்சுத்தன்மை கொண்ட பொருட்கள் எல்லாமே அவருடைய ரத்தத்தை ஒட்டுமொத்தமாக பாதிப்படைய வச்சிருக்கு. அதோட அந்த நச்சுத்தன்மை கொண்ட கிருமிகள் எல்லாம் உடலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாகங்களுக்கு போயிட்டு அந்த பாகங்களையும் இப்போது இன்ஃபெக்ட் பண்ணியிருக்கு. அந்த இன்ஃபெக்ஷனால் நிறைய பாகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. சொல்லப்போனால் மூளையே இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதயத்துக்கு போகிற நரம்புகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் உடம்புல பல பாகங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக போகலை. சொல்லப்போனால் இப்போது நாம் ஒரு செடிக்கு தண்ணி பாய்க்கிறோம். அந்த செடிக்கு தண்ணி சரியாக பாய்க்கல அப்படின்னா அந்த செடி இருக்க இருக்க வாடி போகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க ரத்தமும். நம்ம உடலில் கூடிய எல்லா பாகங்களுக்கும் ரத்த ஓட்டம் சீராக போய்கிட்டே இருக்கணும். அப்படி சீராக போகலை அப்படின்னா அது நமக்கு கஷ்டம்தான். ஏன்னா உடலில் அதிகமாக ரத்த ஓட்டம் போனாலும் பிரச்சனை, ரத்த ஓட்டம் போகலனாலும் பிரச்சனை தான். இவருக்கு இப்போது நிறைய பாகங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக போகலை. அதனால தான் இந்த மயக்கம், இந்த ஒரு மாதிரி பதட்டம்லாம் வந்திருக்கு. அதோட ப நிறைய உடல் உறுப்புகள், உடலில் மிக முக்கியமான ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராஜ உறுப்புகளுக்கெல்லாம் ரத்த ஓட்டம் சீராக போகலை அப்படின்னாலே உடல்நிலை இருக்க இருக்க மோசமடைய ஆரம்பிச்சிடும். அந்த உடல் பாகங்கள் எல்லாமே செயலிழந்து போகும். அப்படி உடல் பாகங்கள் செயலிழந்து போச்சு அப்படின்னா நாம் நம்ம உடல் பாகங்களை சரியாக ரன் பண்ண முடியாது. அதன் பிறகு உடல் பாகங்கள் மாற்று அறுவை சிகிச்சை மூலிமா வேறு பாகங்களை உடலில் மாற்றினா மட்டும்தான் அந்த பாகங்கள் சரியாக வேலை செய்யும். அதே மாதிரியான ஒரு மோசமான நிலைமைக்கு தான் அவர் இப்போது தள்ளப்பட்டிருக்காராம். அவருக்கு கடந்த ரெண்டு நாட்களாக மருத்துவர்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சிகிச்சையும் அளிச்சிட்டாங்க. ஆனால் ரத்த ஓட்டம் இன்னமும் நார்மல் ஆகலை. அதனால் இதய துடிப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மியாகிட்டு இருக்கு. அதாவது இதயத்துக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால ரத்த ஓட்டம் சீராக இல்லை. ஸோ இந்த பிரச்சனையை உடனே சரி பண்ணி ஆகணும். இல்லைன்னா நாம் நினைக்கிற மாதிரி இல்லாமல் பிரச்சனை ரொம்ப பெருசாக போக வாய்ப்பு இருக்குது. இதனால உயிருக்கே ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அவங்களோட தொண்டர்கள் அப்புறம் குடும்பத்தினர்கள் எல்லாமே ரொம்பவுமே பயந்து போயிருக்காங்களாம். இப்போ என்ன பண்ணுறது, அவருக்கு இங்கேயே தொடர்ந்து சிகிச்சை அளிக்கலாமா, இல்லை வெளிநாடு அழைச்சிட்டு போயிட்டு உயர்தர சிகிச்சை அளித்து அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சரி பண்ணலாமா அப்படின்னு மருத்துவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாள் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் அவரை உடனடியாக அமெரிக்கா இல்லை சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த விஷயம்தான் தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்பட்டிருக்கு. அதுவும் கூடி சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் மாதங்களில் எலெக்ஷன் வரப்போகிற இந்த நேரத்தில் அவருக்கு இப்படி திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது எல்லாருக்குமே ஒரு உச்சக்கட்ட பதட்டத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.